வணக்கம் நண்பர்களே, திரைத்துறையில் ஒரு பேரதிர்ச்சி. நடிகர் ராதா ரவி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடிகர் ராதா ரவி தமிழ் திரையுலகின் பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களின் மகன். தந்தையிடமிருந்து வந்த நடிப்பு மரபையும் தன்னுடைய தனிப்பட்ட திறமையையும் சேர்த்து திரையுலகில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கியவர் ராதா ரவி. 1970களின் இறுதியில் திரையுலகில் அறிமுகமான ராதா ரவி ஆரம்பத்தில் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்தாலும் பின்னர் காலகட்டத்தில் குணச்சித்திரம், வில்லன், அதிகாரம் கொண்ட கதாபாத்திரங்கள் போன்றவற்றில் தனித்துவமாக மிளிர்ந்தார். ராதா ரவி நடித்த பல திரைப்படங்களில் அவர் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரங்கள் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தியவை. குறிப்பாக அரசியல்வாதி, போலீஸ் அதிகாரி, அமைச்சர்கள் போன்ற பாத்திரங்களில் அவர் வெளிப்படுத்திய நடிப்பு ரசிகர்களிடையே கவனம் பெற்றது. திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் நாடகம் மற்றும் மேடை பேச்சிலும் ராதா ரவி தனித்துவமான அனுபவம் கொண்டவர். அதனால்தான் அவருடைய வசன உச்சரிப்பில் ஒரு நாடகத்தன்மை இயல்பாகவே வெளிப்படும். அதே நேரத்தில் அவர் வெளிப்படையாக பேசும் குணம் காரணமாக சில சர்ச்சைகளில் சிக்கியுள்ளார். சில நடிகைகள் குறித்த அவரது கருத்துக்கள் பெரிய விவாதங்களை ஏற்படுத்தியதும் அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் இதையும் தாண்டி ஒரு நடிகராக அவருடைய அனுபவமும் திரையுலகில் அவர் செலுத்திய பங்களிப்பும் மறக்க முடியாதவை. அரசியலிலும் ஆர்வம் காட்டிய ராதா ரவி சில காலம் நேரடி அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டார். இதன் காரணமாக அவர் பொதுவெளியில் அதிகமாக பேசப்பட்டார். சமீப காலமாக அவர் திரைப்படங்களில் தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். முக்கியமான கதாபாத்திரங்கள், வயதுக்கு ஏற்ற வேடங்கள் ஆகியவற்றை ஏற்று தொடர்ந்து திரைத்துறையில் தன்னை நிலைநிறுத்தி வருகிறார். மீண்டும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், தற்போது அவர் மிகவும் நன்றாக இருப்பதாகவும் அவர் உடல்நிலை சீராக இருந்து கொண்டிருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்களில் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக தமிழ் திரையுலகில் தொடர்ந்து பணியாற்றி வரும் ராதா ரவி தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களின் மனதில் ஒரு நிலையான இடத்தை பெற்றுள்ளார். வில்லன், குணச்சித்திரம், அதிகாரம் கொண்ட வேடங்கள் என எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து காட்டியவர் அவர். அவரது திரைத்துறை பங்களிப்பு என்றும் மறக்க முடியாதது. வயது, காலம் எதுவாக இருந்தாலும் இன்று வரை திரையுலகில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருப்பது அவருடைய அனுபவத்துக்கும் உழைப்புக்கும் கிடைத்த மரியாதைதான். அவர் தொடர்ந்து நல்ல உடல் நலத்துடன் இருந்து இன்னும் பல சிறந்த கதாபாத்திரங்களில் நடிக்க வேண்டும் என்பதே ரசிகர்களின் விருப்பம். அவர் விரைவில் வீடு திரும்புவார் என அனைவரும் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். கண்டிப்பாக அவர் விரைவில் வீடு திரும்பி இன்னும் பல படங்களில் நடிக்க வேண்டும், நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு பிரபலத்தை பற்றி பார்க்கலாம். Bye friends.